தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. விரும்புவதை செய்பவர். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்றார். கடவுளுடைய விருப்பம் என்ன என்றால், உலகம் முழுவதும் உள்ள எல்லா ஜனங்களும் ஆண்டவருடைய சித்தத்தை, அதாவது விருப்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உறுதியான விசுவாசம் சோதிக்கப்பட விரும்புகிறார். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது என்று பவுல் கூறுகிறார். விசுவாசத்தில் உறுதியும் நிச்சயமும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்படியானால் விசுவாசத்தில் கிரியை செயல்முறை தேவையாக உள்ளது. பிரியரே, மேற்கண்ட வேத வசனங்களை வாசிக்கும்போது இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்கிறார். இயேசு தனது ஊழிய பாதையில் நன்மை செய்கிறவராகவே சுற்றி நடந்தார் என்று பார்க்கிறோம். இப்பொழுது யூதர்கள் இல்லாத தேசமாகிய தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறாள். இந்த தாய் இயேசுவை ஏற்றுக்கொண்டதால் ஆண்டவரே என்றும் தாவீதின் குமாரனே என்றும் கூப்பிடுகிறாள். மேசியாவை குறிக்கும் ஒரு வார்த்தையை சொல்லி இயேசுவை உயர்த்தி அழைத்து தன் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். மகளின் பாடுகளும் உபத்திரவமும் கண்ணீரும் தான் இவளை இயேசுவிடம் கூட்டி வந்தது. அவளுக்கு இயேசு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. காரணம், அவள் கானானிய பெண். இவர்களுடைய தெய்வம் அஸ்தரோத். இந்த சமூகமே ஒழுக்க கேடுள்ளவர்கள். சமாரிய ஸ்திரீக்கு 5 புருஷர்கள், ஆனால் இப்பொழுது இருப்பது புருஷன் அல்ல என்று சொல்லி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இவளோ மதத்தை விட்டு, சமூகத்தை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு இயேசுவிடம் வந்தால் அற்புதம் நடக்கும் என்று நம்பி வருகிறாள். இவளது ஆழமான விசுவாசத்தை உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காகவே இயேசு அமைதியாய் இருந்தார் என்று அறிகிறோம். நீங்களும் செபித்தும் ஒன்று நடக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? கவலை வேண்டாம். உங்கள் விசுவாசத்தின் ஆழத்தை காண ஆண்டவர் துடிக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன்.